வெயிட்டான பொருளை தூக்கி எனக்கு back pain வந்துருச்சு, ஆனா இந்த பேக் பெயினால எந்த நரம்பு வந்து கம்ப்ரஷன் ஆயிருக்கா இல்ல டேமேஜ் எதுவும் ஆயிருக்கா அப்படிங்கிறத வந்து நீங்க வீட்டில இருந்தே சுய பரிசோதனை செஞ்சு கண்டுபிடிச்சுக்கலாம் டாக்டர்கிட்ட போறதுக்கு முன்னாடியே. அது என்னென்ன மாதிரியான exercise அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பிளஸ் இந்த பயிற்சிகள் இந்த எக்ஸாமினேஷன் செய்யும் பொழுது கூட பக்கத்துல ஒரு ஆளை வந்து அசிஸ்டண்டா வந்து ஹெல்ப்புக்கு வச்சுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. சம்டைம்ஸ் இது செஞ்சு பார்க்கும்போது பேலன்ஸ் ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா கீழே விழுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. அதுக்கு முன்னாடி இந்த லோ பேக்கை பத்தி ஒரு சின்னதா வந்து குறிப்பு சொல்றேன். இதுதாங்க வந்து நம்மளுடைய முதுகு தண்டுவடம். நம்ம மூளையிலிருந்து வரக்கூடிய முதுகு தண்டுவட நரம்பை வந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்கு அமைக்கப்பட்ட ஒரு எலும்பு, ஒரு போனி ஸ்ட்ரக்சர் தான் அந்த ஸ்பைனல் கார்டு. கீழே இருக்கிற அஞ்சு பகுதியை வந்து லம்பார் ரீஜன் சொல்லுவாங்க. இதுக்கு உள்ள இருந்து வரக்கூடிய நரம்புகள் தான் வந்து நம்மளுடைய அடிவேறு, படக்ஸ், காலு, இந்த எல்லாத்துக்குமே வந்து நரம்பு சப்ளை ஆகுது. இந்த இடத்துல இருந்து வரக்கூடிய நரம்புகள்ல ஏதாவது கம்ப்ரஷன் இருக்கு அப்படின்னா சில பயிற்சிகள் உங்களால செய்ய முடியாது. சோ அந்த நரம்பு எந்த இடத்துல வந்து வருது அப்படிங்கறத வந்து ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். L one, L two, L three, L four, L five, S one, S two இந்த மாதிரி நிறைய நரம்புகள் இங்க இருந்து வரும். இதுக்கு முன்னாடி லோ பேக் இஷ்யூ இருக்கிறவங்க வந்து எம்ஆர்ஐ ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்துருந்தீங்கன்னா உங்க ரிப்போர்ட்டை எடுத்து பாருங்க, அதுல தெளிவா மென்ஷன் பண்ணிருப்பாங்க எந்த நரம்புல வந்து கம்ப்ரஷன் இருக்கு, எந்த நரம்புல வந்து டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கறதையும் தெளிவா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. எம்ஆர்ஐ எடுக்காதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த பயிற்சியை வந்து செஞ்சு நீங்களே உங்க உடம்புல லோ பேக்ல எந்த நரம்பு கம்ப்ரஷன் ஆயிருக்குங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். எல் ஒன் எல் டூ நரம்புல வந்து ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி நேரா நின்னுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வச்சுக்கணும். ஸோ ஸ்லோவா என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய தொடை பகுதியை மட்டும் மேலே தூக்கணும். இதை வந்து ஹிப் ஃபிளெக்ஷன் சொல்லுவாங்க. ஸோ இந்த மூவ்மெண்ட் உங்களால பண்ண முடியுது அப்படின்னா உங்களுடைய எல் ஒன் எல் டூ நரம்பு வந்து ப்ராப்பரா வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இது செய்ய முடியல, பெயினா இருக்கு அப்படின்னா எல் ஒன் எல் டூ நரம்பு வந்து பிரச்சனையா இருக்கு அப்படிங்கறது அர்த்தம். எல் த்ரீ நரம்பு டேமேஜ் ஆயிருக்கு அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா நின்னுக்குங்க. ஒரு காலை மட்டும் லேசா அப்படி மேலே தூக்கிட்டு உங்களுடைய நீயை வந்து நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. இந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் பண்ண முடியுது அப்படின்னா எல் த்ரீ நரம்புல எந்த இஷ்யூ இல்ல. ஸ்ட்ரெச் பண்ண முடியல, பெயின் இருக்குன்னா எல் த்ரீ நரம்புல வந்து பிரச்சனை இருக்கு அப்படிங்கறது அர்த்தம். எல் ஃபோர் நரம்புல ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படிங்கறத செக் பண்றதுக்கு காலை கொஞ்சம் முன்னாடி ஸ்ட்ரெச் பண்ணிட்டு டார்சி ஃபிளெக்ஷன் சொல்லுவாங்க. இந்த ஆங்கிள் ஜாயிண்ட்டை வந்து என்ன பண்ணணும்னா அப்படி மேல வந்து இப்படி ஸ்ட்ரெச் பண்ணணும். இப்படி ஸ்ட்ரெச் பண்ணும்போது சிவியரா ஏதாவது பெயின் இருக்கு, பண்ண முடியல அப்படின்னா அந்த நரம்புல ஏதாவது டேமேஜ் இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். நெக்ஸ்ட் எல் ஃபைவ் நர்வ்ல ஏதாவது டேமேஜ் இருக்கா அப்படிங்கறத எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஒரு காலை மட்டும் லைட்டா ஃப்ரண்ட்ல தூக்கிட்டு உங்களுடைய பெரிய விரல் இருக்குல்ல, கட்டை விரல், அந்த கட்டை விரலை இப்படி ஸ்ட்ரெச் பண்ணுங்க. எக்ஸ்டெண்ட் பண்றீங்க அப்படின்னா அதுல ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருக்குன்னா எல் ஃபைவ் நர்வ் ரூட்ல வந்து பிரச்சனை இருக்கு அப்படிங்கறது அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து எஸ் ஒன் நர்வ்ல வந்து ஏதாவது கம்ப்ரஷன் இருக்கு, பிரச்சனை இருக்கு அப்படிங்கறத ஆங்கிள் ஜாயிண்ட் வச்சு கண்டுபிடிச்சலாம். நம்ம ஆங்கிள் ஜாயின்ங்கிறது கீழே இருக்கு. இது என்ன பண்ணணும் அப்படின்னா தரையை நோக்கி இப்படி ஸ்ட்ரெச் பண்ணுங்க. தரையை நோக்கி இப்படி நீங்க ஸ்ட்ரெச் பண்ண முடியுது அப்படின்னா அந்த நரம்புல வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. இது மாதிரி ஸ்ட்ரெச் பண்ண முடியல அப்படிங்கிறனா அந்த நரம்புல வந்து பிரச்சனை இருக்கு அப்படிங்கறது அர்த்தம். நீங்க ரிலீஸ் பண்ணிக்கலாம். எஸ், ஸோ இதெல்லாமே வந்து ப்ராப்பரா செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்து கண்டுபிடிக்க முடிஞ்சா கண்டுபிடிச்சிருங்க. Thank you.